Hai hello vanakkam makkalae, welcome to Commentary Times. Last week சினிமாக்கானில் தான் நம்ம Predator மூவிக்கு அடுத்த சீக்குவல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, Predator Badlands. அதை தொடர்ந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு Predator animated மூவிக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அனிமேட்டட் movie தான் சொல்லி யாருமே ஒதுக்கி தெளியாதீங்க, ஏன்னா ட்ரெய்லரே வேற லெவலில் இருக்குது. இந்த மூவியில் ஒரு Predator வரப்போது இல்லை, மூணு Predator வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் மூணுமே வேறு வேறு டிஃப்ரெண்ட் டைம்லைனில் இருக்கிற மெம்பர்ஸ் கூட தான் சண்டை போட போகிற மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் வைக்கிங் சைடில் இருக்க வாரியர்ஸ், இன்னொரு பக்கம் ஜப்பான் சைடில் இருக்க சாமுராய்ஸ், அண்ட் ஃபைனலாக வேர்ல்டு வார் 2ல இருக்க சோல்ஜர்ஸ்னு சொல்லி மூணு டிஃப்ரெண்ட் டைம்லைனில் இந்த ஸ்டோரி நடக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சுருக்கமாக சொன்னால் ஒரு ஆந்தாலஜி பேஸ் சீரிஸ்மே இருக்க போகுது. அண்ட் மூணு டிஃப்ரெண்டான யௌஜா இன Predators தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் வித்தியாசமான ஃபைட்டிங் ஸ்டைலில் இருக்க மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. மூணுமே வேற லெவலில் இருக்குது. அனிமேஷன்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். டிஸ்னி அனிமேஷனில் சொதப்பிடுவாங்கன்னு நினச்சேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சூப்பராகவே அனிமேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுவும் ஆர் ரேட்டட் மக்களே. ஸோ டிஸ்னி PG-13லேருந்து ஆர் ரேட்டட் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ப்ரே சீக்குவலான Predator பேட்லாண்ட்ஸ்க்கான முக்கியமான அப்டேட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. அதுன்னு கொஞ்சம் நேரத்தை பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரெய்லரில் என்னென்ன காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி மொத்தமாக பிரேக் டவுன் பண்ணிடலாம். ஸ்டார்டிங் வித் ஓப்பனிங்லேயே வைக்கிங் சைட்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. வைக்கிங்னா நம்ம Thor and how to train டிராகன்லாம் காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு அம்மா தான் பையனோட சேர்ந்து Predator டிஃபீட் பண்ணுறதா ஸ்டோரியாக இருக்க போகுது. இங்கே ஆல்ரெடி ஏற்கனவே அந்த Predator வந்து அட்டகாசம் பண்ணியிருக்கு, அது இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. திரும்பவும் அது இங்கே வந்து எல்லாரும் கொல்றதுக்கு முன்னாடி நாம அதை கொண்டுடணும்னு சொல்லி இவங்களுக்கு கீழே ஒரு ஆர்மியவே ரெடி பண்ணி அவங்க பையனோட சேர்ந்து இந்த Predator டேக் டவுன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த Predatorோட லுக்கையுமே காமிச்சிருக்காங்க. சும்மா வேற லெவலில் Hulk மாதிரி இருக்குது. அண்ட் இதை பார்க்கும்போது மார்வலில் இருக்கிற கல் அப்சிடியன் வைப் தான் வருது. இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா? உங்களுக்கு எப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பெரிய Predator நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. இதுக்கு முன்னாடி வந்த Predator மூவிஸில் சூப்பர் Predatorனு ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது ஹைட்டாக மட்டும் தான் இருக்கும், பல்காலாம் இருக்காது. ஆனால் இந்த Predator நல்லா பல்காக ஒரு டேங்க் மாதிரி காமிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அண்ட் இதை நம்ம Hulk மாதிரி எந்த வெப்பனுமே இல்லாமல் ஹேண்ட் ஆன் காம்பேட்டில் தான் கையாளுது. யூஸ்வலாக யங் Predators தான் மற்ற கிரகத்துக்கு போய் அதுக்கு நிகரான சாம்பியனை டிஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க இனத்தில் அடுத்தடுத்த பொசிஷனுக்கு போவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு டெக்னாலஜி அண்ட் வெப்பன்ஸ்லாம் அப்கிரேட் ஆகும். நீங்கள் ப்ரே படத்துலேயே பார்த்துருப்பீங்கல்ல, அந்த Predator advance டெக்னாலஜிலாம் இல்லாமல் ஒரு ஷீல்டு, ஈட்டி அண்ட் கிளாஸ் வச்சு தான் சண்டை போடும். ஆனால் இந்த Predator அது கூட இல்லாமல் வெறும் கையாலேயே சண்டை போடுது. ஒருவேளை இது பாடியை டேங்க் போல இருக்கிறதுனால வெப்பன்ஸ்லாம் எதுவும் கொடுக்கலையோ. எனிவேஸ் எல்லாரையுமே போட்டு பொழந்து கட்டுது. அண்ட் இதுதான் அந்த வைக்கிங் அம்மாவும் அவங்க பையனும் ஒன்றா சேர்ந்து டிஃபீட் பண்ணுற மாதிரி தெரியுது. அந்த Predator look பார்க்கவே சூப்பராக இருக்குது. வேற லெவலில் டிசைன் பண்ணிக்காங்க தான் சொல்லணும். அதுலயும் இந்த சீக்வன்ஸில் காங் மாதிரி செஸ் எல்லாம் அடிச்சுக்கும் போது வேற லெவலில் இருந்துச்சு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கின்றதை மறக்காம சொல்லுங்க. அதை தொடர்ந்து இந்த சீக்வன்ஸில் ஒரு Predator நிறைய சாமுராய்ஸ் கூட சண்டை போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஜப்பான் செட்டிங் தான். ஆனால் இது எந்த டைம்ல நடக்குதுன்னு தான் தெரியல. இந்த ஜப்பான் செட்டிங்ல பேக்ரவுண்ட்ல இன்னொரு கதையுமே ஓடிட்டு இருக்குமா. ஒரு ஃபேமிலியில இருக்க அண்ணன் தம்பி சண்டை தான் சொல்றாங்க. அண்ணன் சாமுராய் அண்ட் தம்பி நிஞ்சாவா இருக்க போறாராம். இந்த ஷாட்ல பாருங்க, ஒருத்தர் நிஞ்சா மாதிரி பில்டிங் பில்டிங் தாவிட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஷாட்ல அண்ணன் அந்த சாமுராய் கத்தி எடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குமா. அதுக்கு நடுவுல குறுக்கு இந்த கௌஷிக் வந்தா அப்படின்னு நம்ம Predator உள்ள இறங்கி சம்பவம் செய்ய போகுது. அங்க இருக்கிற எல்லா ஃபைட்டர்ஸுமே இந்த Predator எதிர்த்து ஃபைட் பண்ண போற மாதிரி தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஜப்பானுக்குள்ள Predator என்ன அட்டகாசம் பண்ண போகுதுன்னு தெரியல. அண்ட் மூணாவது கதையா வேர்ல்டு வார் 2 டைம்ல நடக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
கவர்மெண்ட்டே Predator எதிர்த்து ஒரு எனிமி இங்கே வரப்போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு கீழே இருக்கிற பைலட்ஸை டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம ஹீரோ பைலட்டாக இருந்து அவருக்கு கீழே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த Predatorஐ டேக் டவுன் பண்ணுற மாதிரி தான் கதை இருக்க போகுது. அண்ட் இந்த Predator மற்ற Predators மாதிரி இறங்கி ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட்லாம் பண்ணாது போல. இது டெக்னாலஜி அட்வான்ஸ் Predator மாதிரி தெரியுது. இந்த ஷாட்டை பாருங்க, பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கு. மோர் லைக் சைபாக் Predator மாதிரி பிரசன்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ஃபீல்டில் இறங்கி ஃபைட் பண்ணாம அதோட டெக்னாலஜி வச்சு மட்டுமே சண்டை போடுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு இப்போ பார்க்க. ஆனால் இது அந்த Predator யௌஜா என கோடுக்கே ஆப்போசிட்டாக இருக்கு. நார்மலாக அந்த Predators யௌஜா யூனிவர்ஸ்லேயே அவங்க தான் பெஸ்ட் ஃபைட்டர்ஸ் ஆர் வாரியர்ஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க ஒளிஞ்சிருந்துலாம் சண்டை போட மாட்டாங்க. அவங்களுக்கு நிகராக ஒரு சாம்பியன் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த Predator இறங்கி ஃபைட் பண்ணும். ஆனால் இதை பார்த்தா அப்படி தெரியல. எனக்கு என்னமோ இந்த மூணு Predators rogue Predators இருக்குமோ தோணுது. அதாவது அவங்க பிளானட்ல இந்த யௌஜா இன மக்களால் ஒதுக்கப்பட்ட Predators இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா Predators ஒரு இனத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் கிரீச்சர் இல்லைன்னா ஃபைட்டர் கூட மட்டும்தான் சண்டை போடும். ஆனால் இந்த மூணு Predators போறவங்களெல்லாம் கொண்டுட்டு இருக்கு. அந்த யௌஜா இன கோடை ஃபாலோ பண்றவங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு என்னமோ இந்த மூணு Predators rogue Predators இருக்குமோ தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ட்ரெய்லர்ல ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? மூணு டைம் லைன்ல நடக்கிற ஃபைட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த Predators இறங்கியிருக்கும். நம்ம வைக்கிங் வாரியர்ஸ்க்கு ஆப்போசிட்டா டேங்க் மாதிரியான Predator அண்ட் ஜப்பான் சாமுராய்ஸ்க்கு ஆப்போசிட்டா அஜைலான Predator and ஃபைனலா வேர்ல்டு வார் 2 சோல்ஜர்ஸ்க்கு ஆப்போசிட்டா டெக்னாலஜி பேஸ்டு சைபர்க் Predator காமிச்சிருப்பாங்க. அண்ட் மூணு Predatorமே வேற வேற டைம் லைன்ல எவல்யூஷன் ஆகிருக்க மாதிரி தான் பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வைக்கிங் சைடில் டெக்னாலஜி அந்த அளவுக்கு இல்லாத சமயத்தில் இருக்கிற வாரியர்ஸ் கூட ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் பண்ற டேங்க் மாதிரியான Predator. அதை தொடர்ந்து ஜப்பான் சைடில் மாடிஃபை வெப்பன்ஸ் அண்ட் ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருக்கிற சாமுராய்ஸ் கூட சண்டை போடுற ஆர்மர்லாம் போட்டுட்டு டாக்டிக்கல் வெப்பன்ஸோட இருக்கிற நல்ல அஜைலான Predator அண்ட் ஃபைனலாக வேர்ல்டு வார் 2 சைடில் ஆர்மி வெப்பன்ஸ் அண்ட் டெக்னாலஜிலாம் வச்சிருக்கிற சோல்ஜர்ஸ் கூட சண்டை போடுற சைபாக் மாதிரியான Predatorனு சொல்லி அந்தந்த டைம்லுக்கு ஏற்ற மாதிரி Predators இறக்கி வேற லெவலில் சம்பவம் பண்ண போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். நல்லா இருக்குப்பா பார்க்க. ட்ரெய்லருமே சூப்பராக இருக்கு. மோஸ்ட் ஆக்ஷன் பேக்டு R-rated சீரிஸாக தான் வரப்போகுது. அண்ட் இதையுமே நம்ம ப்ரே பட டைரக்டர் டான் ட்ராகபர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆல்சோ Predator 2 Badlands படத்தையுமே அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த அனிமேட்டட் படத்தையும் Predator 2 Badlands படத்தையும் டைரக்ட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் டைரக்ஷன் பண்ண மாட்டேன்டா, ரெண்டு படத்தை பேக் டு பேக் டைரக்ட் பண்ண எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சில இன்டர்வியூல மென்ஷன் பண்ணியிருக்காராம். ஒரு சில ரிப்போர்ட்ஸ்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, Predator Badlands மூவிக்கு ஸ்டோரி கிரியேட் பண்ணும்போது வேற சில கான்செப்ட் இல்லைனா ஐடியாஸ்லாம் கிடைச்சதான், அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அதை வச்சு இந்த Predator Killer of Killers மூவியை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. உண்மையான தெரியல. கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் பேஸ் பண்ணியே நமக்கு ஒரு படம் வரப்போகுது. இந்த மாதிரி மார்வல்லாம் பண்ணாங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட படம் வந்திருக்கும். ஸோ எனிவேஸ் இந்த Predator movie செம ஃபன்னாக இருக்க போகுது. ஏன்னா ட்ரெய்லர் அல்டிமேட்டாக இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த Predators மூவிஸ்லாம் பெருசாக ஓடாம டவுன்ஃபாலை சந்திச்சிருக்க போது தான் ப்ரே படம் வந்துச்சு, ஒரு சர்ப்ரைஸ் ஹிட் மூவி. அதுக்கப்புறம் தான் டிஸ்னி அப்கமிங் Predator ப்ராஜெக்ட்ஸ்க்குலாம் கிரீன் லைட் பண்ணாங்க. ஆல்சோ கடைசியாக வந்த ஏலியன் ராமுலஸ் படம் எத்தனை பேர் பார்த்தீங்க?
அந்த படம் வந்ததுக்கு முக்கியமான காரணமே ப்ரே தான். அண்ட் அந்த ஏலியன் ரோமுலஸ் மூவிக்குமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துருந்துச்சு. அதனால தான் அப்கமிங் ஏலியன் மூவிஸ்க்குமே டிஸ்னி கிரீன் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே சொல்கிறேன், யாராவது இந்த ப்ரே மூவியை பார்க்கலன்னா டைம் வந்தால் ப்ளீஸ் மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ப்ரே யூனிவர்ஸில் தான் இந்த Predator Killer of Killers மூவியும் and Predator Badlands மூவியும் set பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த Predator Badlands பற்றியுமே ஒரு சின்ன அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ கிடைச்ச பிளாட் லீக்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மூவிலையுமே சேம் ஃபீமேல் லீட் தான் இருக்க போறாங்களாம். அண்ட் இவங்க Predator எதிர்த்து சண்டை போடாம Predator கூட டீம் அப் பண்ணி ஒன்றா சேர்ந்து சண்டை போட போறாங்க. இது வரைக்கும் நம்ம Predator ஒரு ஹண்டிங் மான்ஸ்டராக தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மூவில Predator ஹீரோவாக இருந்தால் எப்படி இருக்கும், அதான் பேசிக் கான்செப்டாகவே இருக்க போகுது. அண்ட் இந்த ஃபீமேல் லீட் Predator கூட டீம் அப் பண்ணி ஒரு பயங்கரமான ஏலியனை போட்டு தள்ளுறதா கதையாகவே இருக்க போகுதாம். ஆல்சோ இந்த movie நம்ம பூமியிலே நடக்க போகிறது இல்லையா, வேற வேற ஒரு பிளானெட்ல இருக்கிற ஏலியன்ஸை எதிர்த்து Predatorும் நம்ம ஃபீமேல் லீடும் சேர்ந்து சண்டை போடுற மாதிரி தான் அமைய போகுதாம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. நம்ம Predator கூட human or female team up பண்றது. இதுக்கு முன்னாடி வந்து ஏலியன் வர்சஸ் Predator first பார்ட்லேயே நம்ம Predator அந்த மூவியோட ஃபீமேல் லீடு கூட சேர்ந்து அங்க இருக்கிற ஏலியன் ஜீனோமார்ஃபை டிபீட் பண்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அந்த படத்திலேயே Predator ஒரு ஹீரோ மாதிரி தான் பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதை தொடர்ந்து வந்த செகண்ட் பார்ட்லேயுமே நம்ம Predator hero மாதிரி தான் காட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுல ஹியூமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும் தான் ஸ்டோரி போயிருக்கும். ஆனா இந்த Predator Badlands movie Predator point of view இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப என்னடா movie ஃபுல்லாமே தெர்மல் விஷன்லேயே போகுமா? சாரி, அப்படிலாம் இருக்காது. ஆனா எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. எனக்கு என்னமோ அடுத்து வர வாரங்கள் இல்லைன்னா மாசத்துல Predator Badlandsக்கான ட்ரெய்லர் வந்துரும் தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். What if Predator was a hero அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஸ்டோரி போகும்போது டிஃப்ரெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Predator fans enjoy பண்ணுங்களேன். எனக்கு இந்த Predator Killer of Killers and Predator Badlands plot ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த பிளாட் பிடிச்சிருக்கா, இல்லை நீங்க Predator 2 எந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீன்ற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு வேற எந்த வீடியோஸ் இல்லைன்னா movies breakdown வேணுன்ற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கூடிய சீக்கிரமே வீடியோ போட ட்ரை பண்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்றேன். அது வரைக்கும் have a nice day guys. Bye.